அதிமுகவிலிருந்து தவெகவுக்கு தாவ தயாராகும் பெருந்தலைகள், மற்ற கட்சியில் உள்ள பிரபலங்களும் தவெகவுடன் பேச்சுவார்த்தை. இப்படியே போனால் தவெக கூட்டணி தமிழகத்தில் வலிமையாகி விடுமே. தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்ட சில காலத்திலே அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவருமான செங்கோட்டையன் போன்ற முக்கிய பிரமுகர்கள் கட்சியை விட்டு விலகி தவெகவில் இணைவது தமிழக அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது அதிமுகவில் செல்வாக்குள்ள இன்னும் சில முக்கிய தலைவர்கள், பிற கட்சிகளை சேர்ந்த பிரபலங்களும் விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளன. இந்த தகவல் காரணமாக மக்கள் செல்வாக்குள்ள நடிகரான விஜய்க்கு அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் கிடைப்பதால் தவெகவுக்கு அரசியல் அனுபவம் மற்றும் அமைப்பு ரீதியான பலம் கிடைக்கிறது. இவர்களுடன் கீழ்மட்ட தொண்டர்களின் ஆதரவும் வருவதால் தவெகவின் அடித்தள கட்டமைப்பு மேலும் வலு மேலும் வலுப்பெற்று வருகிறது. தற்போது திமுக, அதிமுக என்ற இரு திராவிட கட்சிகளுக்கு ஒரு வலுவான மாற்றாக தவெக உருவெடுக்கும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகரித்துள்ளது. தற்பொழுது இதே நிலை நீடித்தால் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலிலும் தவெக ஒரு வலுவான கூட்டணி அமைத்து இரு பெரும் கட்சிகளுக்கும் சவால் அளிக்கும் சக்தியாக மாறவும் அதிக வாய்ப்புள்ளது. தவெகவின் இந்த திடீர் எழுச்சி குறிப்பாக அதிமுகவின் வாக்குகளை உடைத்து அதன் பலத்தை குறைக்கும் அபாயம் ஆளும் கட்சியான திமுகவுக்கு மறைமுகமான அச்சுறுத்தலை உருவாக்கியுள்ளது. தவெகவின் வளர்ச்சியை தடுக்கவும் அதன் கவனத்தை திசை திருப்பவும் திமுக ஒரு புதிய அரசியல் சதுரங்கத்தை விளையாட தயாராகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய காலங்களில் திமுகவின் எதிர்வியூகமான செங்கோட்டையன் போன்ற தலைவர்களை தவெக ஈர்க்கும் நிலையில் விஜயின் தவெகவுக்கு இணைய இருக்கும் பிரபலங்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ திமுக கூட்டணிக்கு அழைப்பு விடுக்க திட்டமிடலாம். இது தவெகவில் செங்கோட்டையன் போன்ற பிரபலங்கள் செல்வதை தடுத்து திராவிட முகாமிற்குள் கொண்டு வர உதவும் ஒரு யுக்தியாகவும் பார்க்கப்படுகிறது தற்போது. அத்துடன் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் மற்ற கட்சிகளின் தலைவர்களும் பேசி அந்த கட்சிகளை திமுக கூட்டணி இழுக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படலாம் வரக்கூடிய காலங்களில். மொத்தத்தில் செங்கோட்டையனின் இந்த முக்கிய நகர்வு அதிமுகவை பலவீனத்தை மட்டுமல்லாமல் தவெகவின் பலமான எழுச்சியையும் காட்டுகிறது. இந்த வளர்ச்சியை தடுக்க ஆளும் திமுக இனி வரும் மாதங்களில் என்னென்ன அரசியல் சதுரங்க காய்களை நகர்த்தப் போகிறது என்று நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கு தவெக தரப்பின் ரியாக்ஷன் என்ன என்பதே தமிழக அரசின் வட்டாரத்தின் பெரும் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது தற்போது.